இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எளிய முறையில் இந்த விளக்கங்களை சொல்கிறேங்க. நல்ல மனம் படைத்த அனைவருக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே போட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது. எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுறீங்க இல்லையா? அதன் மூலமாக உங்களுக்கு நான் அடுத்த அடுத்த பதிவுகளை என்னால் முடிந்த அளவிற்கு எளிமையான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை போடுறேங்க. ஏன்னா ஒரு பதிவு வந்து ஒருத்தவங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு புடிமானம் ஏற்பட்டு மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அதே போல் இந்த பதிவானது கடல் கடந்த எல்லா தேசங்களுக்கும் சென்று அவர்கள் இங்கே வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கு இந்த பதிவின் மூலமாக எல்லாவித அருளும் கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. அப்போ என்னோட பதிவு வெளிநாடுகளுக்கு கூட செல்லுதுன்னும் பொழுது அது எனக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம். அப்போ இன்னும் எனக்கு கொஞ்சம் பூஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும் பொழுது நான் இன்னும் நல்ல தெளிவான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் இன்னும் மாற்றங்கள் ஏற்படும் வகையில் என்னுடைய எல்லாவித கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்குன்னு பார்த்து நான் தெளிவான விளக்கங்களை இப்போ உங்களுக்கு உற்சாகத்தோடு கொடுத்துட்டு இருக்கேங்க. இந்த பதிவானது கடகராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத இந்த பலன்கள், அதாவது நவகிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒரு ராசிக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா நவ கிரகங்களும் பஞ்சபூதங்களும் பிரபஞ்சமும் சேர்ந்து தாங்க பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு பெரும்பாலான இடங்களில் நம்ம வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்ற சூழ்நிலை இருந்தாலும் எதிர்காலம் வலுவானதாக மாற்றித்தரக்கூடிய அம்சங்களை நம்ம எல்லா இடத்துலையுமே பெற்றிருக்கோம். என்ன இந்த நேரம் தற்சமயம் நமக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். எதிர்காலம் வரக்கூடியது எல்லாம் இயற்கையின் அமைப்பில் நாம் செல்லும் பொழுது எல்லா மாற்றங்களும் ஏற்பட்டுடுங்க. கடகராசிக்கு இப்போ எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு சந்திரன். அப்போ சந்திரன் எதை மாதிரியான அமைப்பில் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி மனசுக்குள்ள ஏதோ ஒரு ஏக்கங்களும் முடியாததை கூட முடியுன்ற மாதிரி உங்கள் மனசு சொல்லக்கூடிய இடத்துல இப்போ உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறாரு. ஆனால் அது முழுமையாக கொடுக்குறாரானா இல்லை, சும்மா ஆசை வார்த்தைகளை சொல்வதை போல ஒரு ஏமாற்றக்கூடிய சூழ்நிலையில் உங்கள் ராசிநாதன் இருக்கார். நீங்கள் எது பார்த்தாலும் இப்போ என்னால் எல்லாமே முடியும், எந்த செயலாக இருந்தாலும் நான் ஈஸியாக பண்ணிடுவேன்னு உங்கள் மனசு வேணால் கரெக்டாக சொல்லலாம். ஆனால் அது உங்களுக்கு தகுதியான செயலாக, அதற்கு சரியான ஆளாக நீங்கள் நல்லா உங்கள் அறிவுபூர்வமாக யோசிச்சாதாங்க அது தெரியும். ஏன்னா மனசு எல்லாம் சொல்லும், உன்னால் எல்லாம் முடியும், நீ போய் பண்ணு போ, பொருளாதாரமாக எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணு, ஜாலியாயிரு அப்படிங்கிறத மனசு அப்பப்போ உங்களுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதோட பிரச்சனையை அனுபவிக்கிறது யாருன்னு பார்த்தா நீங்களாக தான் இருக்கும். அதனால் மனசு சொல்கிறத முதல்ல கேட்காதீங்க. இப்போ உங்கள் ராசிநாதன் அப்படித்தான் இருக்கார். உங்களுக்கு மனசில் தேவையில்லாத ஆசைகளையும் எண்ணங்களையும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கார். இது வந்து உங்களுக்கு தேவையில்லாத வீண் விரயங்களோ அல்லது தேவையில்லாத வாக்குவாதம், பிரச்சனை அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நாம் எந்த செயல் செய்தாலும் பார்த்து நிதானமாக செய்யணுங்க. ஏன்னா ஒரு சில இடங்களில் நம்மளை மீறி சில விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். நாம் ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். நாம் ஒன்று சாதாரணமாக பேசுவோம், அது பாட்டு தேவையில்லாத வந்து நாம் பேசுனது வேறையாக இருக்கும். ஆனால் அங்கே புரிதல் வேறையாக இருக்கும் பொழுது சில நேரங்களில் அது உங்களுக்கு உபத்திரத்தை கொடுத்துரும். மனசு கொஞ்சம் சஞ்சலப்பட ஆரம்பிக்கும். சில அவமானங்களை தாங்கி கொள்ள முடியாத சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதனால தான் சொல்கிறேங்க, கொஞ்சம் நிதானத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டம் இது. அதே போல் சந்திராஷ்டமெல்லாம் வருது பார்த்தீங்களா, அப்போல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சந்திரன் வந்து எட்டாவது இடத்துல வந்து அஷ்டமத்த இடத்துல போகும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் வரும். அதே போல் சந்திரன் வந்து மாசமோ இல்லை வருஷத்துக்கோ மாற போகிறதில்ல, தினந்தோறும் மாறக்கூடியவர், மூமெண்ட் ஆகிக்கிட்டே இருப்பார். அதனால தான் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. புதிய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் மாற்றத்தோடு நல்ல அமைப்பிற்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும். முயற்சிகள் எல்லாம் திருவினையாகும். சரியாக முயற்சி பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கான பலன்களை கொடுக்க சுக்கிர பகவான் தயாராக இருக்கார். அதே போல் திடீர் பணவரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு மாற்றம் திடீர்னு எல்லாமே ஒரு மாறுதல் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நீங்கள் அப்படியே அமைதியாக ஒரே லைனில் போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. கஷ்டம்னா கஷ்டம், ஒரு அமைதினா அமைதி, அதை மாதிரியான சூழ்நிலை இருந்துச்சு இல்லைங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே டக்குன்னு ஒரு வேறுபாடு தெரியும், ஒரு மாற்றம் தெரியும். உங்களுக்குள்ளேயே வந்து புத்துணர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை சுக்கிர பகவான் கொடுக்குறார். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள்லாம் நீக்கிறாருங்க. இதுவே பெரிய விஷயம் இல்லையா? ஏன்னா நமக்கு பொருளாதார தடை ஏற்படுறதுனால தான் நாம் அடுத்த கட்ட நகர்வுக்கு போக முடியாமல் அப்படியே இருந்துடுறோம். ஆனால் தற்பொழுது பார்க்கும் பொழுது சுக்கிரன் உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஏறுமுகமாக இருக்கிறாருங்க. இது ஒரு நல்ல அமைப்பு தாங்க. எல்லா வளங்களுக்கும் நம்ம சுக்கிரன் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டாலே போதுங்க, நம்ம வளம் மிக்கவர்களாக மாறிட முடியும். அதுதான் இப்போ உங்களுக்கு அந்த சூழ்நிலை நல்லா இருக்குது. அதே போல் எதிர்பாராமல் உங்களுக்கு சில வ வம்புகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
திடீர்னு வரும், அது பிளான்லேயே எதுவுமே இருக்காது. நீங்கள் ஒன்று சொல்ல போய் வீட்டில் இருக்க ஒன்று சொல்ல போய் அது பெரிய பிரச்சனைகளாக மாறுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அடுத்து பார்த்திங்கன்னா புதன் வந்து குடும்பஸ்தானத்தில் மாறுவதால் உங்களுக்கு நல்ல அமைப்பு ஏற்படுதுங்க. குடும்பத்தில் ஏதாவது வாங்கணும், குடும்பத்துக்கு வந்து அந்த திருமணம் பண்ணுறது, சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது, அதை மாதிரியான வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு புதன் பகவான் மூலம் கிடைக்குதுங்க. ஏன்னா குடும்பத்திற்கு சுப செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையை புதன் பகவான் கொடுக்குறார். எல்லா விதத்திலும் பண பரிவர்த்தனை ஆகக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய இடமும் அதுவும் தான். ஏன்னா இப்போ நம்ம சுப செலவுகள் செய்தாலும் நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோன்னும் பொழுது அதற்கு சரியான பிளானிங், திட்டமிடல் இருக்கணும். கையில் இருக்க பொருளாதாரம் விரயமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுறவங்களுக்கு ஏற்படுங்க. கடகராசிக்கு வந்து நான் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், நகை வாங்கணும், இல்லை ஏதோ ஒன்று உங்களுக்குள் இது நாள் வரைக்கும் பிளான் இருந்தது எல்லாமே செய்யக்கூடிய நேரமாக இப்போ இருக்குதுங்க. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு புதன் இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணுன்னா வேறு ஒன்றும் கிடையாதுங்க. பச்சை பருப்பு வாங்கி பசுமாட்டுக்கு தானமாக கொடுத்துருங்க, வேறு ஒன்றும் வேணாம். நூறு கிராம் வாங்கி கொடுத்தா கூட போதும். நீங்கள் அரை கிலோ ஒரு கிலோலாம் இல்லை, ஒரு நூறு கிராம் பச்சை பருப்பு வாங்கிட்டு போயிட்டு, பாசி பருப்புன்னு சொல்லக்கூடிய அந்த பருப்பை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு கொடுத்துருங்க. ஒன்றும் வேண்டாம். உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் புதன் பகவான் மூலமாக நிவர்த்தி ஆகிடும். அதனால் அவர் இன்னும் உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தைரியஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது எப்படி இருக்குன்னா, இது நாள் வரையிலும் நீங்கள் பட்ட பாட்டுக்கு கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு திறமை மிக்கவர்களாக மாறக்கூடிய சூழ்நிலையை இப்போ உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறார். தொட்டது எல்லாம் தொடங்கும். எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. யோகத்தை தரக்கூடியவராக உங்களுக்கு சூரிய பகவான் இருக்கார். இப்போ நமக்கு வந்து நவகிரகங்களின் தலைவன் வந்து சூரியன். அவர் சப்போர்ட் பண்ணிட்டாலே நம்மளுக்கு பெரும்பாலான பிரச்சனை தீர்ந்து போயிடுச்சுன்னு தாங்க அர்த்தம். அதனால நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டன்றதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க இருந்தாகணும். அதே போல் பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் உயர்வதற்கான காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் தாங்க. சூரியன் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் அரசாங்கத்தின் மூலமாக சலுகைகள் உங்களுக்கு ஏதாவது கிடைக்கணும்னு இருந்தால் சூரிய பகவான் அதுக்கும் ரெடியாக இருக்கார். அரசாங்கத்திலேருந்து எதிர்பார்த்துட்டு இருக்குங்க, லோன் வரணும், வீட்டு லோன் வரணும், இல்லை ஏதோ ஒன்று அரசாங்க சலுகைகளை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அத்தனையும் நியாயமாக கிடைக்கும் வகையில் சூரிய பகவான் உங்களுக்கு துணையாக இருக்காருங்க. ஒன்றே ஒன்று தாங்க, கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் சூட்சமங்களை எல்லாம் புரிஞ்சு அதன்படி செயல்பட்டால் போதும். இந்த சூழ்நிலை எப்படி இருக்குது, நம்ம தெளிவாக தான் இருக்கிறோமா, சரியாக தான் இருக்கிறோமான்ற எண்ணத்தோடு இருந்தாலே போதுங்க. தெளிவு கிடைத்தால் போதும், நடக்கக்கூடிய அத்தனையிலும் உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக தாங்க இருந்துக்கிட்டு இருக்கு.
என்ன உங்கள் ராசிநாதன் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்கிறதுனால எப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோதைரியம் கொஞ்சம் உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு தைரியம் இல்லாத மாதிரி ஒரு பலகீனம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. அதே போல் மன சோர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். எது செஞ்சாலும் வந்து நம்ம வந்து அந்த அளவுக்கு சூப்பராலாம் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இந்த காலகட்டம் மாறுது. அதனால் மனசுக்கு இடம் கொடுக்காதீங்க, வேறு வழி இல்லை. ஆனால் இதெல்லாம் இருந்து தான் ஆகும். சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. பௌர்ணமி தினத்தன்று அம்மன் எந்த அம்மனுக்கு வேணாலும் பால் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க, இல்லை போயிட்டு ஒரு தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. அன்றைய தினம் உங்களுடைய தரிசனம் மன சஞ்சலத்தை எல்லாம் போக்கிடுங்க. காலத்துக்குமே உங்களுக்கு மனசில் எந்த கவலையும் வராது. ஏன்னா உங்கள் ராசிநாதன்னும் பொழுது காலத்துக்கும் அவர் தான் உங்களுக்கு ராசிநாதனாக வர்றார். அவர் அந்த ஒரே நிலையில் இருக்க போகிறவர் கிடையாது. சந்திரனை பொறுத்தவரையும் அவர் ஒரே நிலையில் இருக்க மாட்டார், அப்பப்போ மாறிக்கிட்டே இருப்பார். அதனால் நாம் எப்பயும் சரியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா பௌர்ணமி அன்று நீங்கள் வந்து அம்மனை வழிபாடு செய்து வந்தாலே போதுங்க. எந்த காலத்துலேயும் உங்களுக்கு மனக்குழப்பம் ஏற்படாது. அதனால் அந்த தெளிவோடு இப்போ நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை புரிதலோடு நடந்துக்கிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு அதே போல் புதிய தொழில் முயற்சி பண்ணுறேன், இல்லை புதுசாக ஏதாவது வேலைக்கு போக போகிறேன்னா நல்லா ஆராய்ந்து அதன்படி செயல்படணுங்க. எடுத்தம் கவுத்தன் எந்த முடிவும் எடுக்காதீங்க. புதிய தொழில் தொடங்குபவர்களாக இருந்தால் மிக மிக கவனத்தோடு இருக்கணும். என்ன செய்கிறோம், எப்படி செய்கிறோம், நம்ம கேபிட்டல் எவ்வளோ, நம்ம எவ்வளோ பொருளாதாரம், எல்லா விஷயத்தையும் ஆராய்ந்து அலசி ஆராய்ந்து அதன்படி செயல்பட்டால்தான் உங்களுக்கு அதில் என்ன மாதிரியான வெற்றி கிடைக்கும்னு தெரியும். நீங்கள் அதை விட்டுட்டு செஞ்சு பார்ப்போம், எப்படி இருக்குது பார்ப்போம்னு நீங்கள் இறங்குனீங்கன்னா எந்த புரிதலும் இல்லாத இறங்கும் பொழுது சில விஷயங்கள் நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திடும். அதனால் இப்போ கொஞ்சம் எந்த புது முயற்சியாக இருந்தாலும் யோசித்து செயல்படுங்க. இல்லைங்க ஏற்கனவே வேலையெல்லாம் இருக்குதுங்க, ஆனால் அதுக்கு மேலே நான் கொஞ்சம் வந்து டெவலப் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு தாராளமாக பண்ணிக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய வேலையில் பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு, மேலே கொஞ்சம் நான் வந்து பெரிய அமைப்புக்கு எடுத்துகிட்டு போகலாமான்னா தாராளமாக. ஏன்னா அதை கரெக்டாக கொண்டுட்டு போகிறவங்களால இதையும் கொண்டுட்டு போக முடிஞ்சிடும். அதனால் பயப்பட தேவையில்லை, ஈஸியாக பண்ணிடுவீங்க. இந்த டைம் வந்து பெரிய டெவலப்மெண்ட்டுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது தவறும் கிடையாது. அதே போல் குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால திருமண யோகம் உண்டாகுதுங்க. தொழில் வளம் மிக்கதாக மாறும், லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. திருமண யோகம் உண்டாகும், நல்ல வரன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அதே போல் வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம் செல்லக்கூடியவர்களுக்கு விருப்பப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த காலம் சாதகமான காலமாக குரு பகவான் மூலம் இருக்குது. இப்போ முயற்சி மட்டும் பண்ணுங்க, உங்களோட முயற்சிகள் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்புக்கு போயிடுதுங்க. ஏன்னா வெளிநாடெல்லாம் கடகராசி போகும்பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய காலமாக மாறுங்க. எப்பயுமே கடகராசிக்காரர்கள் இடம் பெயர்ந்து சென்றால் தாங்க அவங்க வாழ்வாதாரம் பெரிய அளவுக்கு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் நல்ல அம்சத்தில் இருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க.
நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இப்போ உங்களுக்கு முழு முயற்சியில் உங்களுக்கான வாரிசு உருவாவதற்கான காலகட்டம் இந்த காலகட்டம் நல்லா இருக்குதுன்னு தெளிவாக நீங்கள் புரிதலோடு இந்த காலகட்டத்தை நகர்த்திக்கிட்டால் மட்டும் போதும். எதெல்லாம் நமக்கு சாதகமோ அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். அதான் நான் சொல்ல வரேன். பணம் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏற்கனவே கொடுத்தாச்சுங்க, வாங்க முடியாமல் இருக்குது, இருந்தாலும் எப்படி வருமா வராதான்னு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வரும். கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். இல்லைன்னா அந்த சிறுக சிறுக கொடுப்பாங்க. முழுசாக உங்களுக்கு முழு பணமும் வந்து கைக்கு வராதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து முழுசாகவும் கொடுத்து முடிக்கக்கூடிய அம்சம் இருக்குது. குரு பகவான் அந்த மாதிரியான சரியான அமைப்பில் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் வாக்கு பலிக்கணும்னா முதல்ல வாக்குறுதிகளை அதிகமாக கொடுக்கறதா நிறுத்திடுங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாதனால எந்த இடத்துல நீங்கள் வாக்கு கொடுத்தாலும் அது நிறைவேறுவதற்காக சில தடைகள் ஏற்பட்டுடும். நிறைவேற முடியாமல், நிறைவேறிச்சு தான் பரவாயில்லையே, நிறைவேறவே முடியாமல் சில விஷயங்கள் உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடும். அதே போல் உறவுகள் முறிவதற்கான சூழ்நிலையும் இருக்குதுங்க. உறவுகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வந்து உங்களுடன் இருந்து பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா தனித்து விடப்பட்டவர்களாக நீங்கள் தனிமையாக மாறக்கூடிய காலமாகவும் இருக்குது. இது எல்லா கடகராசிக்கும் நடக்குமானா எல்லா கடகராசிக்கும் நடக்காது. ஒரு சிலருக்கு இது குறிப்பாக நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை அதிகமாக இருக்குது. அதனால தான் வெளிநாடு பயணமும் வெளியூர் பயணமும் உங்களுக்கு சாதகம்னு சொன்னேன். சிலர் கோச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டுலாம் பிரியக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அது உங்களுக்கு பாதிப்பை தாங்க ஏற்படுத்தும். முன்னேற்றத்திற்கான வழிவகையே கிடைக்காது. அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு இருந்து பேசக்கூடிய விஷயங்களை ரொம்ப கவனமாக பேசணுங்க. ஏன்னா சனி பகவான் அப்படி இருக்கும் பொழுது சில நேரங்களில் அது உங்களுக்கு தேவையில்லாத கஷ்டத்தை ஏற்படுத்திடும். அதே போல் உடம்புக்கு ஏதாவது சின்னதாக உடல்நிலை பாதிப்பு ஏற்படுதுன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறீங்க. ஏன்னா ஒரு மருத்துவரிடம் போயிட்டு ஒன்றும் இல்லைங்க சரியாக போயிடுங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுட்டு வந்தாலே உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வந்துடும். பிரச்சனை நமக்கு பெருசாக இல்லைன்ற எண்ணங்கள் வந்துடும். அதனால் முடிந்த வரையிலும் ஏதாவது சின்னதாக உடம்புக்கு ஏதாவது உபாதைகள் வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பார்ப்பது ரொம்ப நல்லது, விசேஷமான ஒன்றாகவும் இருக்குதுங்க. ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்காங்க. பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வராது. ராகு பகவான் பண விரயத்தை தடுக்கிறாருங்க. அதே போல் பண தடைகள் இருந்ததெல்லாம் இப்போ வருமானம் இல்லாமல் இருந்தது, இல்லை பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாமல் இருந்த சூழ்நிலையெல்லாம் மாறக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு இந்த அமைப்பு இருக்குதுங்க. எளிமையாக உங்களுக்கு வாழ்க்கையை வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். ஒரு பெருந்தன்மையான ஆளை போல் மற்றவங்க இடத்துல காமிக்கிறதுக்கு அவர் வந்து எல்லா வித மாற்றமும் ஏற்படுத்தி கொடுக்குறார். உங்களை பார்த்தீங்கன்னா மற்றவங்க பார்க்கும் பொழுது ஒரு மரியாதையாகவும் ஒரு அந்தஸ்தாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலையை கடகராசிக்கு ராகு பகவான் கொடுக்குறாருங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் ஏற்படும் பொழுது நம் வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றங்கள் இப்போ தான் புரிதல் ஏற்படும். இதெல்லாம் நல்லா இருக்குது, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குங்க. அதே போல் கேது பகவான் உங்களுக்கு பகைவர்களை உங்களிடமிருந்து விலக்கி வைக்கிறார். ஒன்று தொழில் போட்டியில் உங்களை ரொம்ப பாடாப்படுத்தணும் கூட இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் போட்டியில் அவங்க வரமாட்டாங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக போயிடுவாங்க.
வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஸோ தொழில் செய்யக்கூடிய இடம் இல்லை குடும்பம், நண்பர்கள், இங்கே வந்து ஒரு பகை இருந்துக்கிட்டே இருக்குதுன்னா அந்த பகையெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலையை கேது பகவான் கொடுக்குறார். ஏன்னா பகைமையை வந்து அதிகமாக வளர்ந்தாலே நாம் வந்து முன்னேற முடியாது. இப்போ பகை இல்லாமல் ஒரு நடுநிலையாக உங்களை கொண்டு செல்லக்கூடிய அமைப்பை கேது பகவான் கொடுக்குறாரு. அதே போல் அரசாங்க பணிக்கு ஏதாவது நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா முழு முயற்சி பண்ணிங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. நைன்டி நைன் பர்சன்ட் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முயற்சியை முழுசாக பண்ணிங்கன்னா, சும்மா நானும் படிக்கிறேன்னு சொல்லிட்டு படிச்சுட்டு எக்ஸாம் எழுதிட்டு எனக்கு நேரம் நல்லா இருக்குது கிடைச்சிரும்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் குறைவாகத்தாங்க இருக்குது. லக்கு இருந்தால் கிடைக்குன்றாங்க. லக்குன்னா என்ன? நம்மளோட முயற்சி, நம்மளோட சக்தி எல்லாம் சரியாக இருந்தால் அந்த லக்கானது நமக்கு அந்த இடத்தில் நமக்கு முழு பலனை கிடைக்கக்கூடியதாக மாற்றி கொடுத்துருங்க. அதே போல் வந்து நீங்கள் வந்து அம்பாளை வழிபாடு செய்தால் போதுங்க. கடகராசிக்காரர்கள் அம்பாள் வழிபாடு சிறப்புங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து சந்திர பகவான் பொழுது அம்பாள் வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க. தொடர்ந்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி தினத்தில் தொடர்ந்து உங்களால் முடிஞ்சது செஞ்சுக்கிட்டே வாங்க. கூடிய விரைவில் மாற்றம் வந்துடும். மல்லிகைப்பூ கொடுக்கலாம், அபிஷேகத்திற்கான பொருட்கள் வாங்கி கொடுப்பது, இதை மாதிரி சில விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடங்கள், சஞ்சலங்கள், கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆயிடுங்க. வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பல மடங்கு மாற்றம் ஏற்படும். முருகன் வழிபாடும் இன்னும் சிறப்பான ஒன்று தாங்க, தவறு கிடையாது. முருகன் கோவிலுக்கு போகலாம். அப்புறம் எல்லா கோவிலுக்கும் போகலாம், இந்த கோவிலுக்கு தான் போகணும்னு கிடையாது. பர்டிகுலராக இதுக்கு போகும் பொழுது பலன் அதிகமாக கிடைக்கும். உங்கள் விருப்பம் போல், உங்கள் எண்ணம் போல் ஆன்மீகத்தின் மீது அதீத ஈடுபாடு வச்சுக்கிட்டாலே பிரச்சனைகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பு மிக்க காலமாக தாங்க உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு.